N Media சார்பாக தமிழகம் மற்றும் புதுவை மக்களுக்கு வணக்கம். இந்த SIR சார்பாக நம்ம வந்து சில விளக்கங்களை நமக்கு விளக்க வந்திருக்கிறாரு நம்ம சமூக சேவகர் நரேஷ் ராம் அவர்கள். அவர்கிட்ட நம்ம சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
இந்த SIR சொல்றாங்களே சார், அது வந்து இப்போ அதை பத்தி என்னதாங்க சார் அது? நிறைய பேர் அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க.
SIR அப்படின்னு சொன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது தமிழ்ல சொல்லணும்னா சிறப்பு தீவிர திருத்தம். இதுதான் SIR அப்படிங்கிறது. இதுல வந்து எந்த மாதிரி குழப்பங்கள் வருது அப்படிங்கிறது தெரியல. குழப்பங்கள்ல வந்து அரசியல் கட்சிகளுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் மட்டும் வருதா, இல்ல வாக்காளர்களுக்கும் வருதா அப்படிங்கறத தான் நம்ம பார்க்கணும். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் வாக்காளர்களுக்கு எந்த குழப்பமும் தமிழகத்திலையும் புதுவையிலையும் வரல, அதே மாதிரி முதல்ல நடந்த பீகார்லயும் வரல. அரசியல் தலைவர்களுக்கும் சில கட்சிகளுக்கும் தான் அதுல குழப்பங்கள் வருது அப்படிங்கறத நம்ம பார்க்கறோம்.
நம்ம இந்திய தேர்தல் ஆணையம் ஜனநாயக முறைப்படி நேர்மையாக தான் நடந்துக்கிறாங்களா சார்?
அதாவது இந்த SIR பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இதுல ஒரு ரிப்போர்ட்டே இருக்கு.
சொல்லுங்க.
1952ல இருந்து 56, 1957, 1961, 65, 66, 1983ல இருந்து 84, அதே மாதிரி 1987ல இருந்து 89, 1992, 93, அப்புறம் 1995, அப்புறம் 2002, 2003, கடைசியா 2004. இப்ப இதை நான் சொன்னது எல்லாமே SIR நடந்தது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்தியாவிலே SIR நடந்ததுன்னு அர்த்தம் இல்ல. மொத்தம் இது வரைக்கும் சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து 13 வாட்டி நடந்திருக்கு. இது 14வது வாட்டி. அப்ப நேர்மையா தான் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டா, இத்தனை வருஷமும் நடக்கும்போது நேர்மையா தான் நடந்துச்சு நீங்க நம்புனீங்கன்னா, இதனால 50 ஆண்டு காலம் இன்னைக்கு வந்து இந்த SIR வந்து தப்பா நடத்துறாங்க, தேர்தல் ஆணையம் வந்து அது சரியா இது பண்ணலன்னு சொல்லலாம். அந்த கட்சி தான் 50 ஆண்டு காலம் ஆண்டிருக்காங்க.
ஆமா ஆமா.
அப்ப 13 வாட்டி உங்களுடைய ஆட்சியில தான் இந்த SIR நடந்திருக்கும் பொழுது, அப்ப அந்த ஆட்சி வந்து சரியா தான் நடந்துச்சா, நேர்மையான தேர்தல் முறையில் தான் தேர்தல் நடத்தப்பட்டுச்சா அப்படிங்கறத இத சொல்றவங்க அதையும் சொல்லணும்.
நடந்திருக்குது. சொல்லுங்க. ஆமா.
அப்படி எடுக்கல, தேர்தல் ஆணையத்துல ஊழல் இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னாலோ, இல்ல அவங்க முறைப்படி நடந்துக்க மாட்டாங்க நீங்க சொன்னாலோ, இத்தனை ஆண்டு காலம் வந்த இந்த வெற்றிகளை எல்லாத்தையுமே நீங்க எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி பிரதமரா வகித்த அத்தனை பதவிகளுமே எங்களுக்கு கிடையாது, எங்களை வந்து கேன்சல் பண்ணிடுங்க, நாங்க பிரைம் மினிஸ்டரா இல்லவே இல்ல, அதெல்லாம் வந்து செல்லுபடி ஆகாது.
ம். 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 ஆ. இல்ல, இதுக்கு முன்னாடி இத்தனை டைம் நடந்திருக்குது.
நடந்திருக்கு.
ம்.
இது 14வது வாட்டி தான்.
ஓஹோ!
அப்ப 13 வாட்டி யாரோட ஆட்சி நடந்தது?
ஆமா. இது ஆ சொல்லுங்க.
காங்கிரஸ் ஆட்சி நடந்தது.
ஆ.
இப்ப இவங்க வந்து இது இப்ப நேர்மை இல்லைன்னா அதுதான் நம்மளோட கேள்வி.
இல்ல. ஆ. ஆ.
அப்ப அந்த தேர்தல் அத்தனையுமே கேன்சல் பண்ணிடலாமா? அதுல ஜெயிச்சதை கேன்சல் பண்ணிடலாமா? அதுல பிரதமரா அவங்க வந்தாங்க, அந்த மாதிரி தேர்தல் ரிவிஷன் SIR நடத்தி தான் தேர்தல் நடந்தது. அப்ப அந்த இதெல்லாமே வந்து செல்லுபடி ஆகாது, அவங்க பிரதமர் வைத்ததெல்லாம் செல்லுபடி கிடையாதுன்னு சொல்லிடலாமா?
அதான் நீங்க அதான் நீங்க ஆ.
முதல்ல நம்மளுடைய ஜனநாயக முறைப்படி முதல் தேர்தல் வந்து 25 அக்டோபர் 1951, 1951.
ம். ம். 51.
என்கிட்ட டேட்டாவோட வச்சிருக்கேன் நான் கையில.
ஆ. ஓ ஓ ஓ.
அதுல தொடங்கி 21 பிப்ரவரி 1952 வரைக்கும் நடந்திருக்கு.
ஆ.
முதல் தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி வந்து 489 பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம். ம். சரி. ம். ம்.
அதுக்கப்புறம் இந்த SIR வந்து எதுக்காக இந்த 13 வாட்டி நடந்தது அப்படின்னா, குறிப்பிட்டு நீங்க பாத்தீங்கன்னா 1950ல இருந்து 60 வரைக்கும் சுதந்திர இந்தியாவுல எப்படியெல்லாம் நம்ம தேர்தல் நடத்தலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரிவிஷன் நடத்திருக்காங்க.
ஆ. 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 ஓ ஓ. இருக்காங்க. ஆ.
அதே மாதிரி 1983, 84, 1987, 89ல எப்படி நிர்வாகப்படுத்தலாம் அதை நவீனமயத்துல அப்படிங்கிறத பத்தி ரிவிஷன் பண்றதுக்காக பண்ணியிருக்காங்க.
ம். ஓ ஓ. ஆ.
1990கள்ல நம்ம பார்த்தோம், முன்னாடிலாம் வாக்காளர், அதுக்கு முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா போட்டோலாம் இருக்காது.
ஆ. ம்.
அப்ப நினைவு இருக்கா உங்களுக்கு? 1990கள் அந்த மத்தியத்துல தான் நீங்க பாத்தீங்கன்னா வாக்காளர் புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் அடையாள வந்துச்சு.
ஆ. ஒன் ஓ ஓ ஓ.
அப்ப அதுக்காக அது பண்ணாங்க.
ஆ. பண்ணாங்க. ஆ.
அந்த மாதிரி 1993ல வந்து இன்னும் அதை எப்படி நவீனமா டிஜிட்டலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ரிவிஷன் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அதே மாதிரி 2002ல பாத்தீங்கன்னா அதுல டெக்னாலஜி எல்லாம் அன்னைக்கு வளர்ந்துருச்சு.
ம். ம்.
டெக்னாலஜி வளர்ந்த காலம் 2000ல எல்லாம். அப்ப அதை எப்படி இன்னும் புகுத்தி நல்ல நவீன மடியா நம்ம அதை செய்யலாம் அப்படிங்கிற ஒவ்வொரு காரணத்துக்காக தான் பண்ணிருக்காங்க.
ம். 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 செய்யலாங்க. ஆ.
இதுல இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா?
ஆ. ஆ.
இந்த SIR 2025 பீகார் தேர்தலுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி எடுத்த முடிவு இல்ல.
ம். ஓ ஓ ஓ.
2020ல இருந்து தொடங்கி 2025 வரைக்கும் இதோட டிமோகிராபிக் சேஞ்சஸ் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
இப்ப நிறைய மக்கள் அடர்த்தி மைக்ரன்ஸ் ஆயிருக்காங்க.
ஆ, நிறைய பேரு புதுசா.
அப்ப அந்த சேஞ்சஸ் எல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் கணக்கோல் இட்டு கணக்கிட்டு 2020ல தொடங்கி 25ல முதல்ல ஒரு பைலட் ப்ராஜெக்டா தான் பீகார்ல பண்ணிருக்காங்க.
ஆமா. ஆ. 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 ஓ ஓ.
அப்ப 5 வருஷம் அதை சர்வே பண்ணி இது அவசர கதியில பண்றாங்க அப்படின்னு குற்றச்சாட்டை நீங்க ஏத்துக்க முடியுமா?
ஆ. ம்.
5 வருஷம் எடுத்து பொறுமையா பண்ணிருக்காங்க.
ம்.
அப்படின்னா இந்த மாநில தேர்தலை விட 2024 நடந்த பாராளுமன்ற தேர்தல் ரொம்ப முக்கியம் மத்திய அரசுக்கு.
ம்.
அப்ப அங்க அப்ப பண்ணிருக்கலாம்ல, ஏதாவது தப்பு பண்றதா இருந்தா.
ம். ம். ம்.
கரெக்டா? 24 பாராளுமன்ற தேர்தலுக்கு தானே அப்ப தப்பு பண்ணணும்னா பண்ணுவாங்க. ஒரு மாநிலத்துக்கு பார்ப்பாங்களா, இல்ல மொத்த இந்தியாவுடைய ஆட்சியை பிடிக்கிறதுக்கும் ஒரு ஆட்சி கட்சி தேசிய கட்சி நினைக்குமா?
ம்.
அப்ப இத்தனையும் நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து இதுல வந்து நியாயமா நடந்துக்கிறாங்களா, நேர்மையா நடந்துக்கிறாங்களான்னா இது வரலாறு.
ம். ஆ.
இப்ப நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்.
ஓகே.
இதெல்லாம் தாண்டி இப்ப அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் நம்ம ரிவிஷன் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா?
ம்.
இப்ப ஏன் ரிவிஷன் அப்படின்னு சொன்னா இந்த மாடர்னைசேஷன், நெட்வொர்க் இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் பங்களாதேஷ்ல இருந்தும்
ம். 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 ம்.
இன்னும் சில தேசத்துல இருந்தும் கள்ளத்தனமா நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவுறாங்க.
ம். ஆ.
ஊடுருவுறது மட்டும் இல்லாம அவங்க போலியா வாக்காளர் அட்டையிலையும் தன்னை இணைச்சிக்கிறாங்க.
ஆ.
ஏதோ ஒரு ப்ரூஃப் ரெடி பண்ணி ஏஜென்ட் மூலியமா இதெல்லாம் நடந்து பல லட்சம் பேர் வந்து வாக்காளராகவே ஆகி ஓட்டு போட்டிருக்காங்க.
ஓ. ஆ.
இது இதோடு நிக்கல. இப்போ சமீபத்துல
இப்போ இந்த SIRல வந்து இதெல்லாம் ஃபில்டரைஸ் ஆயிடுமா?
ஆகும், அதை தான் சொல்ல வரேன்.
ம்.
இப்ப பீகார்ல மட்டும் 10-20 லட்சம் பேர் அதுல இருந்து எடுத்துட்டாங்கல்ல, ஏன்னா இந்த மாதிரி ஃபில்டர் ஆனவங்க தான்.
ம். ம். தான். ஓ! ஆ.
இப்போ ஒண்ணும் இல்ல,
ஆ.
டெல்லியில சமீபத்துல ஒரு குண்டு வெடிப்பு,
ஆ.
ஒரு தீவிரவாதி வந்து இது பண்றான்.
ஆமா. நடந்தது. ஆமா.
நம்ம எல்லாரும் வன்மையா கண்டிச்சோம்.
ம்.
அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும், அவனுக்கு வந்து அதை பண்ணணும் இதை பண்ணணும், அவனை நடு ரோட்ல கல்லால் அடிச்சு கொல்லணும், ஏகப்பட்ட விஷயம்.
ம். ம்.
எல்லா கட்சிகளும் என்ன சொன்னாங்க, அவனுக்கு தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க.
ம்.
யாராவது அவனுக்கு வாதாடினாங்களா இந்த தீவிரவாதிக்கு? கிடையாது.
ம்.
ஒரு குண்டு வச்சது மிக பாவ செயல் அப்படின்னு சொல்லும்போது அதை விட பெரிய தீவிரவாதம் எப்படி தெரியுமா இருக்கு?
ம். ம்.
கள்ளத்தனமா வேற நாட்டுக்காரன் இந்த நாட்டுல வந்து வாக்காளர் வாங்குறவன் வாக்கு மட்டும் போட மாட்டான்.
ஆ. ஆ. ம்.
அவன் அந்த வாக்காளருடைய கையில இருந்தா அவன் தேர்தலையும் நிக்கலாம், சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகலாம். அப்ப இந்தியாவுடைய ஜனநாயகத்துல எப்படி ஒரு கள்ளத்தனமா ஊடுருவானா, நம்ம தலையெழுத்தை யார் எழுதுவா?
ம். ம்.
வேற ஊருக்காரன் எழுதுவான்.
ஓ!
இன்னைக்கு பங்களாதேஷ்ல இருந்து இவ்வளவு பேர் ஊடுருவி வந்திருக்காங்க. இன்னைக்கு பங்களாதேஷோட நிலைமை எப்படி இருக்கு, நம்மளோட எப்படி இருக்காங்க ராஜாங்கத்துல, இதெல்லாம் நம்ம யோசிக்கணும்.
ம். ம். ம்.
அந்த உறவு முறைகள் எல்லாம் பார்க்கணும். அப்ப நம்ம தேசத்தை பாதுகாப்பது நம்மளுடைய கடமை.
ஆ. ம்.
அதுக்கு நம்ம இந்த SIR மனப்பூர்வமா ஒத்துதான் ஆகணும்.
ஆமா. செஞ்சுதான் ஆகணும்.
இது நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்காக.
ம். ம். Correct sir. Sir, இப்போ ஆளும் பாஜக கட்சிக்கு வந்து நம்ம SIR வந்து எவ்வளவு சதவீதம் வந்து பயனளிக்கும் சார் அது?
இது பாஜகவுக்கு பயனளிக்குதா, காங்கிரஸுக்கு பயனளிக்குதா, திமுகவுக்கு பயனளிக்குதா, அதிமுக பயனளிக்கிறதெல்லாம் இல்ல.
இல்ல. ஆ.
இது வந்து என்னன்னா, இனி கள்ள ஓட்டு போட முடியாது.
ஓ! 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 ஓ!
செத்தவங்களுடைய பெயர்லயும் ஓட்டு இருக்கா, போடுறாங்களா?
ஆ. ஆமா. ஆமா, ஆமா. ஆ, ஆ.
இப்ப நான் ஒரு பகுதியில வாழ்றேன், ஒரு 10 வீடு இருக்கு.
ஆ. ம்.
இந்த வீட்டுல ஒரு 2-3 கட்சிக்காரங்களும் இருப்பாங்கல்ல, இவர் இறந்துட்டாருன்றது அவருக்கு தெரியாதா?
ஆமா. சரி. ஆ தெரியுமே.
ஏன் அவங்க அந்த ஓட்டர் லிஸ்ட்ல எடுக்கல? அவங்களே போய் சொல்லணும்ல. இப்ப நம்ம ஓட்டு வேணும்னா ஓட்டர் ஐடிக்கு போறோம், வாங்குறோம்.
ஆ. ம். ம்.
இறந்துட்டாருன்னா எங்க வீட்டுல இறந்துட்டாங்க, அவரை நீக்கிருங்கன்னு யாராவது கொடுக்குறோமா?
இல்ல. அதான் குடுக்கறதில்ல.
யாரும் கொடுக்கறது இல்ல.
ஆமா.
கரெக்டா? அப்ப அந்த லிஸ்ட் எல்லாம் சேருதா?
ஆ.
அது கள்ள ஓட்டா மாதிரிதா?
ஆ. ஆ.
இந்த மாதிரி யாரெல்லாம் கள்ள ஓட்டு போடாம ஜனநாயக முறைப்படி ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து பிஜேபி காங்கிரஸ் அப்படிலாம் இல்ல, அவங்க மொத்த பேருக்குமே இது 100% வெற்றி.
ஆ. ம். ம். ஓ! பீகார்ல வந்து காங்கிரஸ் பிரச்சாரம் பண்ணாங்க வாக்கு திருட்டுன்னு சொல்லிட்டு பிஜேபி மேல. அது ஏன் அவங்களுக்கு வெற்றி பெறல?
அதாவது பீகார் மக்களை பொறுத்த வரைக்கும்
ம்.
அவங்களுக்கு இந்த தேசிய கட்சிகள் எல்லாம் புதுசு கிடையாது.
ஆ, ஆ.
அவங்களுக்கு ரொம்ப வருஷமா தெரியும், நல்ல பழக்கம்.
ம், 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 ம்.
இப்ப எப்படி நம்ம தமிழ்நாட்டுல அதிமுக திமுக, சோ அவங்களுடைய சுபாவம் என்ன அப்படிங்கிறது பீகார் மக்களுக்கு மட்டும் இல்ல, உத்தரப்பிரதேச மக்களுக்கு அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும்.
ஆமா.
நீங்க பாத்தீங்கன்னா
ம். ம்.
1975 ஜூன் மாசம் 12ஆம் தேதி இந்தியாவுக்கே ஒரு புதுமையான ஒரு வரலாறு என்னன்னா எமர்ஜென்சி பீரியட்.
ம். ஆ. ம்.
நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்திரா காந்தி அம்மா பிரதமரா இருக்கும்போது ஏன் கொண்டு வந்தாங்க தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா, அந்த இந்திரா காந்தி மேடம். ஆமா ஆமா. ஆ.
அந்த ஜூன் 12ஆம் தேதி அலகாபாத் நீதிமன்றம் எங்க இருக்கு?
ஆ. ஆ.
உத்தரப்பிரதேசல இருக்கு.
ஓகே. ஆ.
அங்க இருந்து ஒரு தீர்ப்பு வருது. என்ன தீர்ப்புனா, இந்த தேர்தல்ல சீட் பண்ணி இந்திரா காந்தி அம்மா ஜெயிச்சிட்டாங்க, அவங்க ஜெயிச்சது செல்லாதுங்கிற தீர்ப்பு வருது.
ஆ. ம். ம். ஓ.
எங்க வருது?
ஓ, இது நீதிமன்றத்துல.
அலகாபாத் உயர் நீதிமன்றத்துல வருது.
ஆ.
அப்ப அதை தள்ளுபடி பண்ணோன்னே அதை பயன்படுத்தி அவங்க திருப்பி 6 வருஷத்துக்கு தேர்தலில் போட்டி போட முடியாதுன்னு தீர்ப்பு வருது.
ஆ. ஆ. ம். ம், சரி, புரியுது.
அப்ப எமர்ஜென்சி எதுக்கு வந்தது இப்ப புரிஞ்சுதா?
ஓ. ம்.
அதுக்கு எமர்ஜென்சி வந்தது.
ம். ம்.
அப்ப இப்ப நான் கேக்குற கேள்வி, அலகாபாத் உத்தரப்பிரதேசம் இருக்கு, பீகாருக்கு உத்தரப்பிரதேசம் பக்கத்து பக்கத்து மாநிலம்.
ம். ம்.
வரலாற்றுல இந்த ஓட்டுச்சோரி, இந்த ஓட்டு திருட்டுன்றதை யார் செஞ்சிருக்காங்கன்ற அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம். ம்.
தமிழக மக்களுக்கு நமக்கு தெரியலனாலும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம். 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 தெரியும். ம்.
அதனால செஞ்சவங்களே வந்து இப்ப இவங்க செய்யறாங்க அப்படின்னு சொல்லி முன்வைக்கிற வாதத்தை மக்கள் வந்து புறக்கணிச்சிட்டாங்க.
ம். ம். ஆ.
அப்படித்தான் நம்ம இதை பாக்குறோம்.
ஓ, அப்படிங்களா? இது வரைக்கும் நீங்க நம்ம SIR பத்தியும் இந்திய தேர்தல் ஆணையத்துடைய நாணயத்தை பத்தியும் தேர்தல் வரலாற்றை பத்தியும் நீங்க தெளிவா சொன்னீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி ஐயா.